வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இன்னைக்கு சந்திரபாபு மகனை சுற்றி தான் எல்லாமே. அவர் யாரை சந்திக்கிறாரு, என்ன பண்றாரு அப்படின்னு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் பெரிய திரைப்பிரபலங்கள்ல இருந்து எல்லாரும் போய் அவர்கிட்ட சந்திக்கும் போது இன்னொரு முக்கியமான விஷயம், இன்னைக்கு வந்து சபரீசன் அவர்கள் லோகேஷுடன் பேசியிருக்காரு, சந்திரபாபு நாயுடு பையனோட மாமாட்ட கேட்டு சொல்றேன்னு அவர் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற தகவல் இன்னைக்கு வந்து திமுக மட்டுமல்லாமல் ஆந்திரால நிறைய போயிட்டு இருக்கு. ஏன்னா ஆந்திரால இன்னைக்கு இருக்கக்கூடிய முக்கியமான தொலைக்காட்சியிலலாம் ஸ்டாலின் நாயுடுக்கு கொடுத்த டிப்ஸ், அதாவது வந்து ஏர்போர்ட்டில் பார்க்கும்போது, இன்னொன்று நாயுடுக்கும் முதலமைச்சர் ஏற்கனவே முதலமைச்சராக இருந்த கலைஞர் கருணாநிதிக்கும் இருந்த உறவு எல்லாருக்கும் தெரியும். இன்றைக்கி ஒரு அண்டர்ஸ்டாண்டிங்கோட தான் இருக்காங்க. ஏன்னா ஒரு நட்பு அப்படிங்கிறது இருக்கும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு திமுக அப்படிங்கிறது வந்து அடுத்த கட்டம். இன்னைக்கு வந்து நாயுடு அவர்கள் வந்து திமுகவுக்கோ மம்தா பானர்ஜிக்கோ ஏதாவது ஒரு விஷயம் பிரச்சனை பண்ணாங்கன்னா மோடியுடன் பேசுவதற்கு நாயுடு ஒரு ட்ரம்ப் கார்டு கூட சொல்லலாம். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா, இனிமே இடி அந்த இதெல்லாம் வச்சு வந்து நீங்கள் ஸ்டாலினையோ இல்லை வந்து மம்தாவையோ மிரட்டுறது அப்படிங்கிறது முதல்லயே கொஞ்சம் கஷ்டம், இப்போ ரொம்ப கஷ்டம். பண்ணிங்கன்னா இங்கேருந்து ஒரு ஃபோன் வரும், அதுக்கு பெரிய நெட்வொர்க். அதாவது என்னன்னாங்க, நம்ம நினைக்கிறோம் வந்து அரசியல் வந்து இவங்க அவங்களுக்கும் பிடிக்காதுன்னு. ஒன்று வேணாம், சும்மா சொல்லுங்களேன், கொஞ்சம் யோசனை பாருங்க. அதாவது தமிழிசை இவங்களை திட்டுறாங்க, யார நம்ம தென் சென்னை தொகுதி நாடாளுமன்ற உறுப்பினர் தமிழிசையை திட்டுறாங்க, தமிழிசை இவங்களை திட்டுறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் ஒன்றா இருப்பாங்க, அவங்க விழாக்கெல்லாம் இவங்க போவாங்க. நீங்கள் சொல்லலாம், இல்லைங்க அதெல்லாம் ஒரு அரசியல் நாகரிகம், என்ன இருந்தாலும் உள்ளுக்குள்ளே இருக்கும். பெரிய மட்டத்தில் பார்த்தீங்கன்னா இவர்கள் அதிமுகவுக்கும் திமுகவுக்கும் டெண்டர் எடுக்காமையா இருக்காங்க. ஏன் பிஜேபிக்காரங்க வந்து மணலில் வந்து காசு வாங்காமையா இருக்காங்க. உடனே வந்து சபரீசன் பார்த்துட்டார் அப்படின்னா அதெல்லாம் இன்னைக்கு வந்து எல்லாருக்கும் நட்பு இருக்கும், பார்க்குற சகஜம். இதெல்லாம் யாரும் குறையே சொல்ல முடியாது நம்மை பொறுத்தவரையில். இப்போ உலாவிட்டு இருக்க செய்தி என்ன, சபரீசன் அவர்களுக்கும் நம்ம லோகேஷ் அவர்களுக்கும் ஏற்கனவே ஒரு பழக்கம் இருந்தது. நிறைய விஷயம் அவங்க டீல் பண்ணிட்டாங்க. அதில் ஒரு டீலிங் வேகமாக நடக்க போகுது, ஏதோ ஒரு பெரிய ப்ராஜெக்ட் பண்ண போகிறதா அது ஒரு பேச்சு நடந்துட்டு இருக்குது. அதை பற்றி இப்போ வந்ததுனால இது ஒரு பெரிய விஷயமா பேசப்படுது. அநேகமாக இன்னும் கொஞ்ச நாளில் பேசப்படும். ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், நாயுடு அவர்களும் பேசினது, பாலகிருஷ்ணா அவர்கள் வந்து இவர்கிட்ட பேசியிருக்காராம், உதயநிதிட்ட. இப்படி பலவிதமான தகவல்கள் வந்துட்டு இருக்குது. மேல்மட்டத்தில் பதவியேற்பு விழா வரும்போது ஸ்டாலினையே கூப்பிட்டுருக்காங்க பொழுது. ஏன்னா மோடி வர்றதுனால ஸ்டாலின் போவாரா அப்படிங்கிறது ஒரு பெரிய டவுட்டு. நம்ம மறுபடியும் சொல்கிறோம், இது எல்லாம் அஃபீஷியலாக ஸ்டாலினை கூப்பிடாட்டினாலும் அவர் ஸ்டாலின் தரப்புல இருந்து ஆட்களை வர்றதை விரும்புகிறார். இங்கே இருக்கக்கூடிய ரஜினிகாந்த் எல்லாத்துக்கும் அழைப்பு போயிருக்குது 12ஆம் தேதி. சொல்ல முடியாது, அவர் நேரடியாக வெளிப்படையாக அறிவிச்சாருன்னா போகிறதுக்கான வாய்ப்பு கூட ஸ்டாலினுக்கு இருக்குது. ஏன்னா வந்து அவரும் நாயுடு நெருங்கிய நண்பர் அப்படிங்கிறனால. இப்படிப்பட்ட சூழ்நிலை இந்த விஷயம் வந்துட்டு இருக்கும்போது இன்னொரு தகவல், இது வந்து அடுத்த கட்டம். திமுகவில் ஸ்டாலின்கிட்ட போன ஃபைல், சென்னையில் இருக்கக்கூடிய 12 தொகுதியில் அவருக்கு வந்த புள்ளி விவரத்தின் பிரகாரம் இன்னைக்கு திமுகவுடைய மார்ஜின் கம்மியாக இருக்குது. போன சட்டமன்ற தேர்தலை விட 12 தொகுதிகளில் இன்றைக்கி மார்ஜின் கம்மியாக இருக்குது. குறிப்பாக கொளத்தூரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் கொளத்தூரில் இன்னைக்கு வந்து பிஜேபி கொஞ்சம் ஓட்டு வாங்கியிருக்காங்க.
அப்போ எதை காட்டுகிறது? இன்னும் குறிப்பாக பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூரில் வந்து அதிமுகவில் கூடிய வாக்குகள் கூட இப்போ இதுக்கு கிடைச்சிருக்குது, எது திமுக கிடைச்சிருக்குது. அப்போ செந்தில் பாலாஜியுடைய ஃபேக்டர் ஒர்க் அவுட் ஆகிட்டு இருக்குது. செந்தில் பாலாஜியுடைய முக்கியத்துவத்தை ஏற்கனவே முதலமைச்சர் சொல்லும் போது நிறைய அமைச்சர்கள் இல்லை இல்லைன்னு சொன்னாலும் சிறையில் இருந்துக்கிட்டே ஸ்கெட்சு போட்டு ஜெயிக்க வச்சிட்டாருப்பா அப்படிங்கிறது இன்னைக்கு பெருவலாக எல்லாரையும் பேசப்படுது. கரூரில் ஜோதிமணி ஆகட்டும், இன்னொன்று நம்ம கணபதி ஆகட்டும், கோயம்புத்தூரில் இது ஜெயிப்பதற்கு முழுக்க முழுக்க காரணம் செந்தில் பாலாஜி தான். ஏன்னா செந்தில் பாலாஜிட்ட கொடுங்க, நான் ஜெயிச்சு கொடுக்குறேன்னு உள்ளேருந்து சொன்னார், பண்ணிட்டாரு. இப்போ அடுத்த கட்டமாக செந்தில் பாலாஜி. இப்போ திமுக அப்படிங்கிறது ஒரு 22 சீட் வச்சிருக்கும் போது மோடி அவர்கள் திமுகவோட தயவும் நாளைக்கு தேவைப்படலாம். யாராவது கழட்டிட்டு போனால் அவங்க தேவைப்படலாம், மம்தாவும் தேவைப்படலாம். என்னங்க மம்தா உங்களுக்கு எதிரின்னா வேற என்ன பண்ணுறது? மம்தாவுக்கு வேணால் மோடியோட ஆதரவு தேவையில்லாமல் இருக்கலாம், அவங்களுக்கும் தேவை தான், இவருக்கும் தேவை. யாரையுமே பகைச்சிக்க முடியாது இனிமேல். அவர் பகைச்சிக்கிறனா காங்கிரஸை மட்டும்தான் பகைச்சிக்கணும். ஏன்னா காங்கிரஸ் தான் அவருக்கு ஆதரவு தருவார், மற்ற எல்லா கட்சியும் ஆதரவு தராத கட்சின்னு ஒன்று சொல்ல முடியுமா? அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு ஸ்டாலின்கிட்ட போன ரிப்போர்ட்னால அந்த அங்கே இருக்கக்கூடிய ஒன்றிய நகர செயலாளர்கள் இவர்கள் மீது அடுத்ததாக ஒரு கமிட்டி போட்டு பேசுவாங்க பொழுது இது இப்போ இன்னைக்கு திமுக வட்டாரத்தில் பரபரப்பாக பேசப்பட்டுட்டு இருக்கு. ஒன்று. இன்னொன்று, திருவள்ளூரில் யாருமே எதிர்பார்க்காத வகையில் சிறப்பாக செயலாற்றின்னு அங்கே இருக்கக்கூடிய நிர்வாகிகள் அவர்களுக்கெல்லாம் கொஞ்சம் ஊக்கம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. வரக்கூடிய சட்டமன்ற தேர்தலை கருத்தில் கொண்டு இப்போவே பயங்கர எதுக்காக நம்ம இந்த பழைய பென்ஷன் திட்டம் இதெல்லாம் நிறைய கொடுத்துருக்காங்க பொழுது சபரீசனுடைய பெல் நிறுவனமும் ஏற்கனவே இருந்த நிறுவனம் ரெண்டுமே கொடுத்துருக்காங்க. இப்போ திமுக லேட்டஸ்டாக என்னன்னா பிரசாந்த் கிஷோர் அவர்களை என்னமோ பெருசாக நினைச்சோம், அவருடைய புஸ்வானம் ஆயிட்டாரு. ஏன்னா நிறைய பேர் சொல்லியிருக்காங்க பிரசாந்த் கிஷோர்லாம் பிஜேபி இருந்து இது பண்ணிட்டு இருக்காருங்க அப்படின்னு சொல்லும் போது கூட கொஞ்சம் இருந்தது. இப்போ பிரசாந்த் கிஷோர் மேலேயே ஒரு கண் வைத்து பார்க்கக்கூடிய நிலைமையில் இன்னைக்கு திமுக இருக்குது. இது கீழ் மட்டத்தில், அதாவது அமைச்சர்கள் மட்டத்தில் ஒரு பெரிய சந்தோஷம் தான். ஏன்னா அவர் வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துட்டு இருந்தார். அதனால நம்ம இவரையே, அதாவது பிரசாந்த் கிஷோர் வந்து பணம் வாங்கிட்டு சொல்றவங்களை திமுக நம்புதுன்னு போன தடவை பெரிய ஒரு கோபமாக இருந்தது. அப்படிப்பட்ட சூழ்நிலை இன்னைக்கு எம்எல்ஏ இருக்கக்கூடிய ராஜேந்திரன் திருவள்ளூர் அவர்லாம் நல்லா ஒர்க் பண்ணியிருக்காராம் சசிகாந்துக்கு. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் தமிழகம் முழுக்க எங்கே ஓட்டு கம்மியாச்சு, எதனால் கம்மியாச்சு, எப்படி கம்மியாச்சு, இந்த விவரங்கள் இன்றைக்கி திரட்டியிருக்காங்க. உண்மையிலேயே நல்ல விஷயம். ஏன்னா எல்லாரும் நினைச்சாங்கன்னா திமுக 40 ஜெயிச்சிட்டாங்கப்பா, இனிமேல் அந்த ஏன் தோத்தோம் இல்லை ஏன் வந்து சில இடத்துல வாக்கு கம்மிங்கிறத ஆலோசிக்க மாட்டாங்கன்னு சொல்லப்பட்ட போது இப்போவே அதுக்கான ஆலோசனை தொடங்கிட்டாங்க. திமுக வேற ஒரு கணக்கு போடுது. அதிமுக பலவீனப்பட்டிருக்கு, பிஜேபி நமக்கு தெரிஞ்சு எப்படியும் அடுத்த தடவைலாம் பெருசாக ஒன்றும் ஸ்கோர் ஆகாது. அது இன்னும் நாம் தமிழர் அதே தான் ஒரு 10%, அதுக்கு மேலே அவங்க வந்து ஜெயிக்கிறதுனா இன்னொரு 15-20 வருஷம் ஆகும். விஜய் உள்ள வர்றாரு. ஒருவேளை விஜய் உள்ள வந்து யாரோட கூட்டணிக்கு போட போறான்னு தெரில. ஒருவேளை அதிமுக இதேமாதிரி பலவீனமாக இருந்தால் அதிமுக கூட விஜய் சேரலாம், சொல்ல முடியாது. எலெக்ஷன் நெருங்க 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 காங்கிரஸும் அவரும் சேரத்துக்கான வாய்ப்பு இருக்குது. என்ன வேணாலும் நடக்கலாம்.
ஏன்னா 2 வருஷம் வருது பெரிய பீரியடு. இன்னும் அதனால் இன்னைக்கு வந்து திமுக என்ன நினைக்குது, அழுத்தமாக தன்னை பதிய வைக்கணும். வரக்கூடிய நேரத்தில் உதயநிதிக்கு ரூட் கிளியராக இருக்கணும்னா நம்ம 2 வருஷம் பக்காவாக பண்ணணும். ஏற்கனவே மக்கள்கிட்ட சில அதிருப்தி இருக்கிறதுனால தான் இத்தனை தொகுதியில் பிரச்சனை ஆகுது. தொகுதி வரையும் எழுதி கொடுத்துட்டாங்களாம். அதுவும் இல்லாமல் திமுகவினரை எங்கெங்கே செயல்படாமல் இருந்தாங்க, அதனால் நமக்கு எவ்வளோ ஓட்டு கம்மியாக போச்சு. இன்னும் குறிப்பாக சொல்லணும்னா கொஞ்ச நாளைக்கு முன்னாடி தேனி மாவட்ட செயலாளர் எம்எல்ஏ அவர் போய் உதயநிதியை திட்டின அந்த சமாஜம் அவங்க நடக்கிற மீட்டிங்கில் கலந்துக்கிறார். அதே மீட்டிங்கில் அண்ணாமலையும் கலந்துக்கிறார். அப்போ தலைமையுடைய கண்ட்ரோல் இல்லாமல் இவங்கெல்லாம் இருக்காங்களா அப்படிங்கிற பெரிய கேள்வி எழுது. கடைசி நேரத்தில் தேனியில் வந்து ஏகப்பட்ட வேலை பார்த்ததுனால இன்றைக்கி தங்க தமிழ்ச்செல்வன் அவ்வளோ பெரிய ஓட்டு. அதனால் இன்னைக்கு யார் யார் வேலை செய்யலைங்கிறது திமுகவுக்கு போயிடுச்சு. இவரில் ஈரோட்டில் கொஞ்சம் அசந்திருந்தால் தோற்றுருப்பாங்க. கடைசி நேரத்தில் இன்னும் 2-3 பேரை போட்டு இந்த கோவி செழியன் இன்னும் நிறைய பேரை போட்டு வேலை பார்த்தாங்க. ஏன்னா எப்படியும் பிரகாஷ் ஜெயிக்கணும்னு உதயநிதி சொல்லிட்டாரு அப்படிங்கிறனால திமுக நிம்மதியாக இருந்தாலும் ஃபைல் ஒன்று கையில் வந்துக்குது. அதன் மூலியமாக இன்னொன்று அமைச்சரவை கூட மாற்றப்படுவதற்கான வாய்ப்பு நிறைய இருக்குன்னே சொல்கிறாங்க. திமுக நினச்சது என்ன, மேலே காங்கிரஸ் வந்து இங்கே மட்டும் திமுக 1 2 ஏதாவது போச்சுன்னா அங்கே இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளத்தையும் மாற்றலாம். இப்போ அந்த நிலைமை இல்லை. மேலே பிஜேபி வந்து திமுக இங்கே வந்து 2-3 சீட்டு போனால் கூட மாற்ற முடியாது. ஆனால் இன்றைக்கி அப்படி இல்லை, பிஜேபி வந்தது தான், ஆனால் பவர் எதுவும் இல்லை. இது திமுகவுக்கு ஒரு நல்ல விஷயம். இனிமேல் இந்த ஐடி ஐடி இந்த ரைடெல்லாம் வருவதற்கான வாய்ப்பு ரொம்ப கம்மி. இன்னொன்று, துரைமுருகனுக்கும் நம்ம சந்திரபாபு நாயுடுக்கு தொடர்பு, துரைமுருகன் பையனுக்கு கதிர் ஆனந்துக்கும் அங்கே இருக்கவங்களுக்கு உள்ள டீலிங், இந்த பெரிய டீலிங் அப்படிங்கும்போது அது எல்லா இடத்துலையும் பரவாயில்ல, ஏற்கனவே சொன்ன மாதிரி. அதனால் நாயுடு அவர்கள் இவர்களுக்கு ரொம்ப பெரிய அரணாக இருப்பார். ஏற்கனவே கடந்த காலத்தில் இவர்களுக்கும் நாயுடுக்குமான உறவு எல்லாருக்கும் தெரியும். இன்னைக்கு இருக்கக்கூடிய நிலைமையில் சபரீசன் அவர்கிட்ட பேசியிருக்காரு, லோகேஷ் வந்து திமுக மீது இந்த அளவுக்கு ஒரு அட்டாச்மெண்ட்ல இருக்கிறது, மேலே டெல்லியும் பார்த்து தான் இருக்காங்க. ஏகப்பட்ட விஷயங்கள். இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு திமுக மிக மிக மகிழ்ச்சியாக இருக்கிறது. நாயுடு வந்து உள்ளே போகிறது, மம்தாவும் மகிழ்ச்சியாக இருக்காங்க. இன்னும் குறிப்பாக சொன்னால் இந்த கூட்டணி எப்போனாலும் உடையலாங்கிறது உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். நித்திய கண்டம் பூர்ண ஆயுசு ஓடுற வரைக்கும் ஓட்டும். திமுகவுக்கு பிரச்சனை இல்லை, 2 வருஷத்தில் பலப்படுத்துவோம். எதிராளி வந்து பலவீனமாக இருப்பது திமுகவுக்கு மிகப்பெரிய பலம். அதையும் தாண்டி இன்னைக்கு காங்கிரஸில் சசிகாந்த் செந்தில் மாதிரி ஐஏஎஸ் இப்படிப்பட்டவர்கள் டெல்லிக்கு போகும்போது இன்னும் காங்கிரஸுக்கான பலம். இங்கே அண்ணாமலை பிஜேபி தலைவர் விட்டு எடுக்கிறாங்க அப்படிங்கும்போது அதுவும் திமுக பலம். ஏன்னா சும்மா ஏதாவது பேசிகிட்டு இருப்பார், அடுத்த ஆள் வரவங்க இந்த அளவுக்கு இருப்பாங்களான்னு சொல்ல முடியாது. வானதி வந்தால் அதிமுகவுடன் நெருக்கமாக இருப்பாங்க. வானதியும் அதிமுகவும் சேர்ந்தாலே திமுக நினைக்கிறது வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் பிஜேபி எதிர்ப்பின்னு ஓயலை. சட்டமன்ற தேர்தலில் பிஜேபி அதிமுக கூட்டணி வச்சாலும் நமக்கு நல்லதுங்கிற மாதிரி ரூட்டில் போயிட்டு இந்த கூட்டணி உடையக்கூடாதுங்கிறது ரொம்ப கண்ணும் கருத்துமாக இருக்கிறாங்க. பொறுத்திருந்து பார்ப்போம். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.